Hi, welcome to Vedhigai. வணக்கம். பவள மல்லிகையே உதிர்றதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பவள மல்லிகை யாரும் பறிக்க மாட்டா, பிரித்து பிரிச்சுலாம் கூடைக்குள்ளே போட மாட்டா, கீழே மண்ணிலேருந்து தான் எடுப்பாள். அது ஏன்னு தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? அதை பற்றி விஷயந்தான் இப்போ சொல்ல போகிறேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். அது பாரிஜாதம் கூட சொல்லுவாள் அந்த மலரை. பாரிஜாத மலர்னாலும் பவள மல்லிகைனாலும் ஒன்று தான், சரியா? அது ஏன் உதிர்னா, அந்த காலத்தில் ஒரு தேவதை இருந்தாலாம், பவள மல்லிகான்னு ஒரு தேவதை. அவளுக்கு பாருங்க சூரியன் மேலே காதல், ஒரே காதல். அதனால சூரியன்ட்ட சொல்கிறா, நான் உங்களுக்கு என்ன வேணாலும் செய்கிறேன், நீங்கள் நினச்சபடி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவர் மேலே பிரியம் வச்சிட்ருக்கா. ஆனால் சூரியன் சொல்கிற, நான் உன்னை ஏற்க முடியாது அப்படிங்கிற. இதனால் மனம் ரொம்ப பாதிச்சு கொடுத்து அவளுக்கு. இப்படி சொல்லிட்டார் இந்த சூரியன் அப்படின்னு, இனிமேல் நீங்கள் இருக்க திசைக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் சூளுரைத்தாள் அவள். சபதம் போட்டாள். எப்படி இருக்கு பாருங்க, சூரியன் இருக்கிற திசைக்கே வரமாட்டாளாம், அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டா. ஏன்னா நீ என்னோடய தூய்மையான காதலை தூக்கி எறிஞ்சுட்ட, அதனால் இனிமேல் நீ இருக்கிற பக்கத்துக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. உன் முகத்தில் என்றைக்குமே விழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா சூரியனை பார்த்து. அதை அந்த காதல் தோல்வி தாங்காமல் அவள் என்ன பண்ணுறா, பாரிஜாத மலராக போயிடுறா, பவள மல்லிகையாக மாறிடுறா. அதனால தான் அந்த பவள மல்லிகை வந்து சந்திரன் இருக்கிற போது சாயந்தரத்தில் மலர்ந்து சூரியன் வரத்துக்கு முன்னாடியே எல்லாம் உதிர்ந்துடும். கீழே கீழே விழுந்திருக்கிற பூவெல்லாம் எடுத்து சாமிக்கு போடவே மாட்டோம் சாதாரணமாக. ஆனால் இந்த பவள மல்லி அதுக்கு விதி விலக்கு. இந்த பாமா ருக்மணிக்கும் இந்த ரொம்ப பூ இந்த பாரிஜாதத்தை பிடிக்குமா. ஒரு சமயம் ருக்மணி வந்து இந்த பவள மல்லிகையை தொடுத்துட்டு இருக்கிறம்போது கிருஷ்ணருக்கு ரொம்ப ஆசை வந்துடுதான் அந்த பூவை பார்த்துட்டு. உடனே எடுத்து அப்படியே தன்னுடைய மேலே சூடிந்தாராம். அதனால் அதுக்கு அவ்வளோ கீழே விழுந்த பூவை எடுத்து தொடுத்துட்டுருக்கிறம்போது அதுக்கு ஒரு ஒரு அழகான ஒரு முன்னுரிமை கொடுத்துட்டார் கிருஷ்ண பகவான். அதனால் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச பூன்னு இப்போ கூட நாம் எல்லோரும் போடுறோம். யாரும் போய் சாயந்தரத்தில் இந்த மல்லிகைப்பூ முல்லைப்பூலாம் பிரித்து பிரித்து போடுறோம்ல, அது மாதிரிலாம் போட முடியாது. அது அப்படி பூக்கும், நல்ல சாயந்தரத்தில் வாசனையாக எல்லாருக்கும் வாசனையை கொடுத்துட்டு தப் தப் தப்னு உதிர்ந்து போயிடும்.
காலத்தால் எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றா பொறுக்கி பொறுக்கி மண்ணோ இன்னோ ஃபோன்னு ஊதி ஊதி பொறுக்கி பொறுக்கி நம்ம எடுத்து வைக்கணும், சாமிக்கு போடணும், வேறு வழி கிடையாது. ஆனால் அழகாக இருக்கும், பவழம் மாதிரி இருக்கும் அதோட காம்பு. அழகாக 5 இதழ் வெள்ளையில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் அது பவளமல்லி. நெருக்கமாக தொடுத்து போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் அது சாமிக்கு. சரியா? இதோட இந்த செடிக்கு கீழே ஆஞ்சநேயர் இருக்காராம். அதனால் யாரும் பெண்கள்லாம் சூட மாட்டான். நம்ம என்னெல்லாமோ பூ கொடுத்தா இப்போ கூட அரளிப்பூ கூட சில கோவிலில் கொடுக்குறா, எல்லாம் வச்சுக்கிறோம். ஆனால் பவளமல்லி பூ மட்டும் பெண்கள்லாம் சூட மாட்டான். ஏன்னா அது வந்து பெண்களுக்கு உகந்தது இல்லை, அது வந்து பகவானுக்கு உகந்தது மட்டும்தான். அது இறைவனுக்காக படைக்கப்பட்ட மலர் அது. சரி, இப்போ வந்து இந்த அது அந்த செடி எங்கன்னா மதுரா பிருந்தாவனத்துலேருந்து தான். ருக்குமணி தொடுத்தான்னு சொன்னேன்ல, அது மதுரா பிருந்தாவனத்தில் இருந்தது. சரியா? எனவே இந்த தரை தொட்ட பவளமல்லி அந்த கிருஷ்ண பரமாத்மா எடுத்து அதை சூடிண்டு அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்துட்டார். அந்த பவளமல்லி பவள மல்லிகாங்கிறவோ தேவதை பவளமல்லியாக மாறி இப்போது இறைவனோடு ஐக்கியமாக இருக்கா அப்படிங்கிறது இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பவளமல்லி கதை இது சின்ன கதையாக இருந்தால் கூட ரொம்ப அருமையாக மனசுக்கு பிடித்த கதை. பார்த்த உடனே ஐ இப்படிலாம் கூட இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதனால தான் இது வந்து சில பேர் படிக்க முடியாது, பாவம் எழுதியிருக்கிறதெல்லாம் படிக்க முடியாது. அவளுக்கு நான் சொல்கிறது அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், அவளுக்கு கேட்குறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். சரியா? ஓகேயா? இது வந்து இந்த இது நான் எப்போவுமே நல்ல விஷயங்கள் தான் போடுவேன். ஆனால் போன இதில் மட்டும் கொஞ்சம் காஷ்மீர் பிரச்சனை, பகல்காம், அதை பற்றி போட்டுட்டேன். ஏன்னா மனசு கேட்காதனால போட்டேன் நான். எல்லோரும் ஒத்துமையாக இருந்து சந்தோஷமாக இருந்தால் நம்மளுக்கும் நல்லது இல்லையா? அதனால் அதை போட்டேன். அதுவும் இல்லாமல் மோடியை பிடிச்சி எல்லோரும் வாய் மூடின்னு இருக்கார் அப்படி இப்படிலாம் சொல்கிற போது மனசுக்கு இதுவாக இல்லை, இதமாக இல்லை. அதனால் சரின்னு அந்த பதிவு போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு நல்ல பதிவு, பார்த்துக்கோங்க, கேட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் கொடுக்கலன்னா ஒன்றுமே இல்லை. கமெண்ட் கொடுத்தா தான் மேலே மேலே ஐயோ நம்மளுக்கு இவ்வளோ ரசிகர்கள் இருக்காளே, சரி நம்ம போடுவோம் அப்படின்னு ஒரு ஆசை வரும். சரியா? Please put comments, subscribe and share. Okay, bye.